பாமகவின் ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். ஸ்டாலின் அரசுக்கு எதிராக பாமகவின் ஆர்ப்பாட்டம்.
திண்டுக்கல் பைபாஸில் குருபவனம் இடத்துல வச்சு சில்லிங் பாயிண்ட்டுங்கிற வார்த்தை, இந்த வார்த்தையே தமிழகத்துக்கு புதுசா இருக்கு. இன்னைக்கு உண்மையில கடை திறக்க கூடாது. நாங்க அந்த பக்கம் பிரச்சாரத்துக்கு வந்துட்டு இருக்கும் போது உள்ள வந்து கடை திறந்து எல்லா மக்கள் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. எங்களை பார்த்தோன்னே ஓடுறாங்க. அணைப்பட்டி விஜய் என்பவர் அனுமதி இல்லாத சாராய கடை, உள்ள பாரு எல்லாமே காலையில் இந்நேரமே சுண்டல் எல்லாம் வச்சு வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது காவல்துறைக்கு தெரியுமா தெரியாதா? இன்னைக்கு மூடணுங்கிறது தெரியுமா தெரியாதா? ராத்திரி 12 மணிக்கு நான் எஸ்பிக்கு போன் பண்றேன். ஐபி அவங்க வீட்டுக்கு பின்னாடி வச்சு பணம் கொடுத்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னு வீடியோவோட அனுப்புறேன். போய் நான் ஸ்குவாட் அனுப்புறேன் அப்படின்னு. இல்லைங்க நான் வந்து உட்காரேன்னு கேட்குறேன். இல்லை இல்லை நாங்கள் அனுப்பிடுறோம்னு சொன்னாங்க. இப்போ வரைக்கும் எந்த ரியாக்ஷனும் இல்லை. இந்த சில்லிங் பாயிண்ட்ல பூரா சரக்கு மட்டும் விற்கல, இங்க உட்காந்து பணம் பட்டு வாடா எல்லாமே இங்க நடக்குது. அரசாங்கம் என்ன செய்யுது? இது தெரிஞ்ச ஸ்டாலின் அரசு அவர்களுக்கு சாதகமாக காவல்துறையை பயன்படுத்தி கொடுக்கிறார். காவல்துறையா இது ஏவல் துறையா என்ன இது? எங்களுக்கு பதில் தெரியணும். எஸ்பி அவர்கள் இங்க வர்ற வரைக்கும் நாங்க எந்திரிக்கிறதா இல்லை. ஏன்னா இந்த மாதிரி சில்லிங் பாயிண்ட் எல்லா இடத்துலையும் இருக்கு. இன்னைக்கு மூடணும் சென்ற பிறகு இவங்க திறந்து வச்சிருக்கிறாங்க. எப்படி இங்க இருக்கிற காவல்துறை தெரியாம இருக்கும்?
10 மணி தான்.
இன்னைக்கு கடையே இருக்கக்கூடாது.
12 மணி தான் திறக்கணும்.
கடை லைசன்ஸே கிடையாது. டாஸ்மாக் கடையே இது கிடையாது. இது வந்து பாத்தீங்கன்னா பெட்டி கடை மாதிரி. இப்ப இந்த ஸ்டாலின் விடிய அரசு வந்து
அவரே எடுக்கிறீங்க பாவம். எடுங்கண்ணே, அவரே.
இது பாட்டிலாம் காணோம்.
பாட்டில் உள்ள இருக்கு. உள்ள உள்ள பாட்டில் மட்டும் எடுத்து ஒரு 4 பாட்டில் அவர் எடுத்துக்கிட்டோம். கேட்கிறேன் யாருன்னு எனக்கு
அங்க இருக்கு.